வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் இந்த கதை அனுமனின் தழைக்க முடியாத பக்தி, ராமனின் கருணை மற்றும் நாரதரின் சூழ்ச்சி ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் வெளிப்படுத்தும் ஒரு ஆழமான நிகழ்வு. ராமரால் அனுமனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த கதையை முழுமையாக பார்க்கலாம். கவனமாக கேளுங்கள். இதன் முடிவில் உங்களுக்கே ஒரு அற்புத உணர்வு வந்துவிடும். ஒரு நாள் தேவருஷி நாரதர் அவ்வப்போது செய்வது போலவே ஒரு சிறிய சோதனையை ஏற்படுத்த முடிவு செய்தார். அவர் எப்போதும் மகத்தானவர்களின் பக்தியை சோதித்து அவர்களை மேலும் உயர்த்தவே விரும்புவார். இந்த முறை அவர் நேராக அயோத்திக்கு வந்தார். அங்கே ராமரின் சபையில் அன்னையர், சகோதரர்கள் மற்றும் அனுமன் உட்பட பலரும் அமர்ந்திருந்தனர். நாரதர் தனது இயல்பான திருவடி இசையை ஒலிக்கச் செய்து லக்ஷ்மணரின் அருகே அமர்ந்தார். அப்போது நாரதர் ஒரு கேள்வியை எழுப்பினார். ராமா, உன்னிடம் ஒரு சந்தேகம். எல்லா பக்தர்களும் முழுமையாக என் கட்டளைக்கு கீழ்ப்படிவார்கள் என்று சொன்னார். இதை கேட்ட நாரதர், சரி, நான் ஒரு சோதனைக்குரிய கட்டளை கொடுக்கலாமா என்று கேட்டார். ராமர் ஆம் என்று ஒப்புக்கொண்டார். நாரதர் அனுமனின் பக்தியை சோதிக்க ஒரு யுக்தி தீட்டினார். ராமா, அனுமனுக்கு ஒரு கட்டளையை நீ கொடுத்து பாருங்கள். அது எதுவானாலும் அவன் அதை கட்டாயம் ஏற்க வேண்டும். ராமர் இதை சிரித்தபடி ஏற்றுக்கொண்டார். அவரது பார்வை அனுமன் மீது சென்றது. அனுமனே, நான் உன்னிடம் ஒரு கட்டளை வழங்குகிறேன். நீ என் தலைமகனாக இருக்கும் சுகதேவருக்கு முன்பு வணங்க வேண்டும். அனுமனுக்கு அதிர்ச்சி. அவன் மரியாதையுடன், பிரபு, எவருக்கும் வணங்குவது எனக்கு சாதி இல்லை. என் தலை மட்டும் உங்களுக்கே என்று கூறிவிட்டான். நாரதர் இதை எதிர்பார்த்திருந்தார். ராமா, அரசனின் கட்டளையை மீறுவதை விட பெரிய குற்றம் வேறு இல்லை. அவனை தண்டியுங்கள். ராமர் நேர்மையுடன் ஆனால் நீதியாக ஒரு தீர்ப்பு வழங்கினார். அனுமனே, நீ என் கட்டளையை மீறியுள்ளாய். உனக்கு மரண தண்டனை விதிக்கிறேன். அமர்ந்திருந்த அனைவரும் பேர் அதிர்ச்சியடைந்தனர். அனுமன் அமைதியாக தன் ராமநாமத்தை ஜெபிக்கத் தொடங்கினான். ராமர் முதலில் தனது அம்புகளை அனுப்பினார். அனுமன் கை குவித்து நின்றான். அந்த அம்புகள் அனுமனின் அருகில் சென்றவுடன் கரைந்துவிட்டன. அடுத்து ராமர் கடம்பத்தை, அவனுக்கே உரிய மிக சக்தி வாய்ந்த ஆயுதம், அனுப்பினார். அது கூட அனுமனை தாக்கவில்லை. இறுதியாக ராமர் மிகுந்த கோபத்துடன் பிரம்மாஸ்திரத்தை அனுப்பினார். அனைவரும் பதற்றமாக பார்த்தனர். அனுமன் தனது கையில் தாளம் போட்டபடி ஸ்ரீராம் என்று கூறினான். அதுவும் அவனை தாக்கவில்லை. ராமர் ஆச்சரியத்துடன் இதை கண்டார். நாரதர் உண்மை வெளிப்படுத்தினார். நாரதர் சிரித்தபடி, பிரபு, நீங்கள் அனுமனை எந்த விதத்திலும் அழிக்க முடியாது. ஏன் தெரியுமா? அவன் உங்கள் திருநாமத்தை உச்சரிக்கிறான். உங்கள் திருநாமத்திற்கே உங்கள் அஸ்திரங்கள் வேலை செய்யாது. ராமர் இதை உணர்ந்து உண்மையான மகிழ்ச்சியுடன் அனுமனை அணைத்து பெற்றார். அனுமன் பணிந்து, என் உயிரை எடுக்கலாம், ஆனால் என் பக்தியை கொல்ல முடியாது பிரபு என்று உருக்கமாக சொன்னான். இந்த கதையில் நாம் பல பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். திருநாமம் சொல்லுபவருக்கு எந்த தீங்கும் வராது. பக்தனின் பக்தி அவரை எல்லாவற்றிலும் உயர்த்தும். தெய்வீக கட்டளைகளை சோதிப்பதன் மூலம் கூட இறுதியில் உண்மையான தர்மம் நிலை நிற்கும். நமக்கு என்ன தெரிகிறது?
எந்த சூழ்நிலையிலும் பக்தியோடு நம்பிக்கையோடு இறைவனின் திருநாமத்தை சொன்னால் நம்மை யாரும் அழிக்க முடியாது. உங்கள் கருத்து? இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்ததா? இதை பற்றிய உங்கள் எண்ணங்களை கீழே கமெண்டில் பகிருங்கள். இன்னும் பல அற்புதமான கதைகள், புராண நிகழ்வுகள் பற்றிய வீடியோக்களை விரும்புகிறீங்களா? தயவு செய்து லைக் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.